சிவாய நம. அற்புதமான இரண்டு வகை கல்நார். ஒன்று வெள்ளை கல்நார், இன்னொன்று சிகப்பு கல்நார். இது வந்து இந்த இமயமலை மற்றும் இந்தோனேஷியா இந்த மாதிரி மலைப்பாகுகளில் மலை கசிவு, பாறையின் கசிவால் கிடைக்கக்கூடிய கல்நார் கசிவு. இதை வந்து முறை பிரகாரம் புடம் போட்டு தயார் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி ஒரு நல்ல சக்தியை உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி இழந்த இளமையை தருவதற்கு அற்புதமான இந்த கல்நார் நமக்கு பயன்படுகிறது. இந்த இமயமலையில் தான் நிறைய கிடைக்குது. அது இல்லாமல் இந்த இந்தோனேஷியா பாரின்லாம் கூட இந்த கல்லுங்கள்லாம் இடுக்குலேருந்து வர்றதை பதப்படுத்தி அனுப்புகிறாங்க. அதை புடம் போட்டு தூய்மையாக செய்து இந்த தண்ணீரில் ஈஸியாக கரைஞ்சிடும். ஒரு சிட்டிகை எடுத்து போட்டு தண்ணீரை கலக்கி அருந்தினால் நாடி நரம்பெல்லாம் பலம் பெறும், சூப்பராக இருக்கும். சிவாய நம. இப்படி ஒரு அற்புதமான அந்த கல்நார் வந்து இந்த அற்புதமான அந்த கல்நார் வந்து ஆண்மை சக்தி மற்றும் இந்த நாடி நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் போக்கக்கூடியது. வெட்டை சூட்டெல்லாம் தவிர்த்து உடலை ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான கல்நார். கல்நார்னாவே தெரியும், கல்லில் நாராக வெளியே வரக்கூடிய கசிஞ்சு பாறையினுடைய சத்துக்களெல்லாம் கசிந்து வெளியே வரக்கூடிய அற்புத சக்தி படைச்சது தான் இந்த கல்நார். ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வெள்ளை கல்நார், ஒன்று வந்து சகப்பு கல்நார். இது நாடி நரம்புல சக்தி ஊட்டி இழந்த இளமையை மீட்டு தரக்கூடிய அற்புதமான கல்நார் பஸ்மம். தண்ணியில் ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். இந்த பக்கங்களெல்லாம் கிடையாது, ஹெர்பல் தான். இது வான்குமரி என்கின்ற குமரியால் புடம் போட்டப்பட்டு தூய்மைப்படுத்தி நெருப்பில் ஏற்றி தன்மையாக தரக்கூடிய அற்புதமான இந்த கல்நார் உடல் ஆரோக்கியம் தரும், நாடி நரம்பு பலம் தரும், தசைகள்லாம் பலும் பலம் தரும். இந்த மெயின் ஆண்மை சக்தி, இந்த விந்து குறைபாடு உள்ளவர்கள் விந்து கவுண்டிங் அதிகமாக்குவதற்கும் இந்த கல்நார் உதவுகிறது. விந்து ஒவ்வொருத்தருக்கு நீத்து போய் தண்ணியாக இருக்குதுன்னுவாங்க, அதுக்கெல்லாம் கெட்டிப்படுத்துவோம் இந்த கல்நார். இரண்டு வகை கல்நாரும் உதவுகிறது. ரெண்டும் ஒரே விலை தான், எளிமையான முறையில் கிடைக்கும். ஐநூறுரூபா ஒரு பாட்டிலில், கொரியரில் ஐம்பது ரூபா, தமிழ்நாடு வரைக்கும் போட்டிங்கனாக்கா கிடைக்கும். இப்படி ஒரு அற்புதமான கான்செப்டு தான் இந்த வெள்ளை கல்நார், சிகப்பு கல்நார். தண்ணியில் எளிமையாக கரையும், உடலுக்கு எந்த விதமான பக்க விளைவுகள்லாம் கிடையாது. இந்த நாடி நரம்புகளை பலப்படுத்துவதுடன் உடல் ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய அற்புதமான கல்நார். ஆண்மை சக்தி, இந்த விந்து நீத்து போகிறதில் கெட்டிப்படுத்தும், கவுண்டிங் அதிகப்படுத்தும், இந்த சந்தான பாக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான கல்நார். ஒரு மண்டலம் எடுத்துக்கின்னு அருமையான இந்த சந்தான பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான சக்தி படைத்தது தான் இந்த கல்நார்.
இழந்த சக்தியை மீட்டு தரக்கூடிய அற்புதமான கல்நார் தான். லேசான விஷயம் கிடையாது. இது வந்து சிகப்பு கல்நாரும் அந்த தன்மை தான். இந்த வான்குமரி ஜெல்லில் புடம் போட்டு இந்த வரட்டியில் எரித்து முறை பிரகாரம் இடபாகம் புடபாகம் கைபாகம் இதெல்லாம் வச்சு அருமையாக தயார் பண்ணக்கூடிய இந்த அற்புத கல்நார் சக்தி, உடலுக்கு கல் பலத்தை தரக்கூடிய, கல் கசிவிலிருந்து கறக்கக்கூடிய இந்த கல்நார், கல் கசிவிலிருந்து கிடைக்கக்கூடிய கல் சக்தி, நமக்கு கல் சக்தியை சித்தர்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். இந்த கல்நார் லேசான விஷயம் கிடையாது. உடல் பலத்தை கொடுத்து நாடி நரம்பெல்லாம் பலம் பெறும். இந்த வெட்டை சூட்டில் விந்து இழப்பதை நிறுத்தக்கூடிய தகுதி படைத்தது. அது இல்லாமல் ஆண்மை சக்தி அதிகமாக தரும், நரம்பு முறுக்கு ஏறும், அற்புத சக்தி படைத்தது தான் இந்த கல்நார். இந்த ரெண்டு விதமாக இருக்குது. எந்த பாட்டில் வாங்கினாலும் ஐநூறுரூபா, ஐம்பது ரூபா குரியர் செலவு போட்டால் தமிழ்நாடு முழுவதும் சர்வீஸு. இப்படி ஒரு அற்புதமான கல்நார், கல் கசிவிலிருந்து கிடைக்கக்கூடிய சித்தர்கள் நமக்கு கண்டுபிடித்து தந்த கல்நார், கல் கசிவு சக்தி பவர் எல்லாம் சேர்ந்து நமக்கு தரக்கூடிய இந்த கல்நார் பஸ்பம் ரெண்டு விதம், சிகப்பு கல்நார், வெள்ளை கல்நார். எப்போனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கிடைக்கும். நம்ம ஃபோன் கான்டாக்ட் நம்பர் போடுறேன், கேட்டு வாங்கி பயன்பெறுங்க. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்திய சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் சிவாய நம.